Rajasivalaya அன்பர்களுக்கு வணக்கம். இன்று சங்கடகர சதுர்த்தி. அமிர்தம் பெறுவதற்காக பாற்கடலை கடைந்தபோது கற்பக மரம், பாரிஜாதம், ஹரிசந்தனம், சந்தனம், மந்தாரம் என 5 மரங்கள் வெளிப்பட்டன. இந்த 5 மரங்களும் பஞ்ச தருக்கள் எனப்படுகின்றன. இதில் கற்பக மரத்தை கல்பதரு, கல்ப விருட்சம், கற்பக விருட்சம் என அழைக்கின்றோம். இந்த மரத்தின் கீழ் அமர்ந்து நினைப்பதெல்லாம் கேட்டதெல்லாம் நடக்கும் என்பது நம்பிக்கை. கற்பக விருட்சம் கேட்டதை தரும் என்றால் நம் கற்பக விநாயகரை வணங்கினால் நமக்கு என்ன வேண்டுமோ அத்தனையும் ஸ்ரீ கற்பக விநாயகர் தருகின்றார். ஸ்ரீ கற்பக விநாயகர் வணக்கப் பாடல் ஒன்று. ஸ்ரீ கற்பக விநாயகர் எனக்கு மங்களம் தந்தருள்க. ஸ்ரீ ஆறுமுகப் பெருமான் எனக்கு மங்களம் தந்தருள்க. ஸ்ரீ மகேஸ்வரரும் எனக்கு மங்களத்தை தந்தருள்க. ஓம் என்னும் பிரணவ மந்திரத்தில் குடிகொண்டு யானை முகமும் பெருத்த தொந்தியும் வாய்ந்தவரான ஸ்ரீ கற்பக விநாயக மூர்த்தியை நான் தொடங்கும் சகல காரியங்களும் நிறைவேறுவதற்காக வணங்குகிறேன். மங்கள முகம் வாய்ந்த சுமுகன், ஒற்றை கொம்பை உடைய ஏகதந்தன், கபில நிறம் வாய்ந்த கபிலன், யானை காதுகளுள்ள கஜகர்ணன், பெரும் வயிற்றோடு கூடிய லம்போதரர், குள்ளத் தோற்றமுள்ள விகடர், சகல விக்னகங்களுக்கும் ராஜாவான விக்னராஜன், துஷ்ட செயல்களையும் இடையூறுகளையும் நீக்குவதில் வல்லவரான விநாயகன், நெருப்பைப் போல் ஒளி வீசி திகழ்பவரான தூமகேது, பூதகணங்களுக்குத் தலைவராக விளங்கும் கணாத்யயன், நெற்றியில் பிறை சந்திரனைச் சூடியவரான பாலச்சந்திரன், யானை முகத்தை உடைய கஜானன், வளைந்த துதிக்கரமுள்ள வக்ரதுண்டன், முரம் போன்ற அகலமான காதுகள் உள்ள சூர்பகர்ணன், தம்மை வணங்கி நிற்கும் பக்த கோடிகளுக்கு அருள் புரியும் ஹேரம்பன், கந்தப் பெருமானின் தமையனரான ஸ்கந்தபூர்வஜன். இவ்வாறு சொல்லப்படும் விநாயகப் பெருமானின் 16 திருநாமங்களையும் வித்தைகளை கற்கத் தொடங்கும் போதும், வீட்டை விட்டு வெளியில் கிளம்பிச் செல்லும் போதும், இன்னல்கள் வந்தபோதும் யாராவது வாசித்தாலும் அல்லது செவிகுளிரக் கேட்டாலும் அவர்களுக்கு அனைத்து சம்பத்துகளும் கிடைக்கும். ஸ்ரீ கற்பக விநாயகர் இருக்கும் இடத்தில் சகல ஐஸ்வர்யங்களும் உண்டாகும். ஸ்ரீ கற்பக விநாயகரை வணங்கி நம் வாழ்வில் எல்லா நலன்களும் வளங்களும் பெற்று சிறப்புற்று வாழ்வோம். வாழ்க வளமுடன்.